வணக்கம் பெகளே. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய பத்மா அப்படிங்கிற ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு வந்து ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க. அந்த மெயிலில் வந்து அவங்களுக்கு அவங்க பார்த்த ஒரு சம்பவத்தை வந்து அப்படியே நமக்கு மெயில் அனுப்பியிருக்காங்க. அதாவது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க சென்னையில இருந்து ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி வரும்போது தான் ஒரு டிக்கெட் எடுக்காமல் ஒரு பெண்மணி வந்து ட்ரெயினில் ஏறியிருக்காங்க. இதை வந்து டிடிஆர் வந்து செக் பண்ணும்போது பார்த்துட்டு அந்த பெண்மணியை வந்து தகாத வார்த்தைகளை திட்டிருக்காரு. இதை பார்த்து கோபமான சிறுவன் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். அந்த சிறுவன், அதாவது இந்த ஒரு பையன் வந்து இப்படி பண்ணியிருக்கான். அந்த பையன் இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண யாருமே வந்து கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணி இந்த அமுதா அப்படிங்கிற பெண்மணி வந்து அவன் செஞ்ச அந்த செயலை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. எப்படா உனக்கு இப்படிலாம் தோணுச்சு, இப்படி இப்படி சடனாக வந்து செய்யறதுக்கு உனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லி இம்ப்ரெஸ் ஆகி அந்த பையன்கிட்ட வந்து நீ யாரு, என்ன ஏது அப்படிங்கிற விவரத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்னோட சேனலுக்கு, அதாவது என்னுடைய இமெயில் ஜிமெயில் ஐடிக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. சார், இந்த மாதிரி நான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன், இந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம், நீங்கள் வந்து உங்களுடைய சேனலில் வந்து வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஜிமெயில் இமெயில் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க என்ன அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இப்போ படிக்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அவங்க வந்து என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பெயர் பத்மா, ராமேஸ்வரம் ரயில் பயணம் செய்தேன். அப்போது அந்த ரயிலில் ஒரு பயணி டிக்கெட் எடுக்காமல் இருந்தார். டிடிஆர் செக்கிங் வரும்பொழுது அவரிடம் பணம் இல்லை, பணத்தையும் தொலைத்து விட்டார். எல்லோரும் அமைதியாக இருந்தோம். டிடிஆர் அவரை தகாத வார்த்தையில் திட்டினார். அப்போது எங்களோடு அதே பெட்டியில் பயணம் செய்த ஒரு பையன் டிடிஆரிடம் பேசினான். ஏன் இப்படி திட்டுறீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லி பேசினான். அப்போது அவர் டிக்கெட் எடுக்காத விஷயம் அந்த பையனுக்கு, சக பயணி டிக்கெட் எடுக்காத விஷயம் தெரிந்தது. பல பயன் சக பயணிகளுடன் முன்பும் அவர் அசிங்கப்படுவதை கண்ட அந்த பையன் உடனே எங்களிடமும் மற்றும் பக்கத்து பெட்டியில் உள்ளவர்களிடமும் ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், உங்களால் எவ்வளவு முடியுதோ அதை கொடுங்க என்று இப்படிமாக வசூல் செய்து நானூற்றி ஐம்பது ரூபாயை வசூல் செய்து உடனே அந்த அந்த பெண்மணிக்கு, அந்த பயணிக்காக அவர் ஃபைனை கட்டி அவருக்கு டிக்கெட்டையும் வாங்கி கொடுத்தான். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மிகவும் நல்ல பையன். அவனை விசாரித்த பொழுதுதான் அவனுடைய பெயர் பாண்டி என்பதும் ஊர் ராஜபாளையம் என்பதும் தற்போது ஸ்ரீ குமரன் தங்க மாளிகையில் பணிபுரிகிறார் என்பதும் தெரிந்தது. மிகவும் சந்தோஷப்பட்டேன். நான் உங்களது வீடியோவை எல்லாமே பார்ப்பேன். அந்த பையனிடமும் நீங்கள் விசாரித்து அவனுக்கு ஒரு வீடியோவை அனுப்புங்கள். அவர் கடை அவர் கடைக்கும் அவரது புகழ் போய் சேரட்டும். அந்த நபருடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இந்த அந்த இமெயிலை தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு அந்த நடந்த சம்பவத்தை பற்றி தான் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பையனை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த பையனோட செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்கள். முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, யூடியூப்ல பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.